ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மிதுன லக்கணம் மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்தை எண்ணி வர 12ஆம் பாவகமான 12ஆம் ராசியான ரிஷப ராசின்னு பதிவாகும். இந்த ரிஷப ராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சாரம் வாலியாக உங்களுடைய புத்திநாத நாயகர் ராகு குரு பகவான், ஓகேங்களா, அது அவர் குரு பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மிதுன லக்கணம் மிதுன ராசியாக தான் பலனை பார்க்கணுமா கேட்டாக்கா அப்படி கிடையாதுங்க. நீங்கள் மிதுன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். ஓகேங்களா? அது சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது எத்தனை கோடி திசைன்னு பார்த்தீங்கன்னா ராகு திசையில் குரு புத்திங்க. அப்போ அப்போ எத்தனை கோடி புத்தின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு 7 கூடியவன் 10 கூடியவன் புத்திங்க, குரு புத்தி. ஓகேங்களா? அப்போ இது வந்து இது ஒரு கால அளவு கேட்டிங்கனாக்கா இது ராகு திசையானது 18 ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ ராகு திசையில் குரு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 2 வருடம் 3 மாதம் 6 மாதம் 6 நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி வர 12ஆம் பாகமான ரிஷபராசியில் என்ன நட்சத்திரம் பார்த்துடலாம். அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? கீர்த்திக்கு 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் வரைக்கும் இருக்கும். அப்புறம் அது ரோகிணி 1 2 3 4 பாதம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீரிசம் 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு கீர்த்திகை சாரத்தில் உங்களுடைய குரு பகவான் புத்திநாதன் 7 கோடி 10 கோடிவன் அந்த 12ஆம் இடத்துல எப்படி பயணிச்சு எப்படி பலனளிக்க போகிறார் பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தி. ஓகேங்களா? அப்போ இந்த 12ஆம் இடம் 12ஆம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ 3 சம்மந்தப்பட்டு அது மேலே 7 10 பயணிக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி காலகட்ட தொழிலுக்கு உண்டான விரயம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோங்க, ஒரு கல்யாணம் பண்ணுவோம். அப்போ கல்யாணம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிராண்டாக பண்ணணும், சிறப்பாக பண்ணணும், நான் ரிச் ஒரு நல்லா சிறப்பாக யாரும் பண்ணாத அளவுக்கு நான் பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணுவோம். நான் வந்து சிம்பிளாக இருந்தாலும் சரி, உயர்வாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி பண்ணி அது மூலியமாக செலவு, அது மூலியமாக ஒரு வரக்கூடிய விரயம். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த மாதிரி காலகட்டத்தில் தேர் நிலவு, அதுக்கு உண்டான செலவு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா தொழில் ரீதியான செலவு, வேஸ்ட்டு செலவு, தெண்டை செலவு. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் பார்த்தீங்கன்னா வேற ஒரு தொடர்பில் ஒரு படுக்கறை சுகம், இல்லற சுகத்தை பணத்தை கொடுத்து நம்ம விரயம் பண்ணி ஊர் விட்டு ஊர் போய் இதை அணுகிறது, பார்க்கறது, பண்ணுறது. ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வெளியூர் தொடர்பு, இந்த மாதிரி பயணத்தில் போய் அதாவது இப்போ பெரிய முதலீடு போட்டவங்ககிட்ட போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கனெக்ஷன் பட்டு ஒரு ஆர்டர் எடுத்து தொழில் பண்ணுறது, அது மூலியமாக நல்ல ஒரு வருமானத்தை சம்பாதிக்கிறது, லாபத்தையும் பார்க்குறது, உண்டான விரயத்தையும் பண்ணுறது. அப்போ அதுக்கு உண்டான விரயத்தை கொடுக்குறது. அப்போ பார்த்து இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா 10 கோடி 7 கோடி 12 உட்காந்துனா பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு ஊர் டு ஊர் தாங்க. அப்போ உள்ளூரில் நம்ம தொழில் பண்ணோம்னாக்கா கட்டாயமாக இந்த புத்தி என்ன பண்ணுங்க, நம்மளுக்கு விரயத்தை பண்ணி கடன்காரனை பண்ணி விட்டு இது செய்யாத தப்புக்கு தண்டனை அறிவிப்பது அவர் ஜெயில் வரைக்கும் கொண்டு விட்டுருங்க. அப்போ நாம் உஷாராக நம்ம இடம் விட்டு இடம் மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? அப்போ எதில் சூதானமாக இருக்கணுங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு ஆன்லைன் மூலியமாக தொடர்பு கொள்றதெல்லாம் பார்த்துட்டு பார்த்து உஷாராக ஒரு தொடர்பு கொண்டு தொண்டு பண்ணணும். இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்ன சார் இருக்குது? ரோகிணி சார் இருக்குது இல்லைங்களா? ரோகிணி சாரத்தில் உங்கள் புத்தி 7 கோடி 10 கூடியவன் எனக்கு புத்தி நடந்தால் என்ன நடத்துவார் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ அதாவது என்ன சம்மந்தப்படுதுங்க? 12ஆம் பாவம் சம்மந்தப்பட்டு 2 சம்மந்தப்பட்டு அது மேலே 7 10 பயணிக்குது. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் என்ன பண்ணுவோம் நாம்? ஒரு நல்லா உயர்கல்விலாம் நல்லா படிக்கிறோம், இப்போ ஆரம்ப கல்விலாம் படிக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம பேர் போல் பட்டப்படிப்புக்காக இப்போ என்ன பண்ணுவோம், அதுக்கு உண்டான விரைய செலவு பண்ணுவோம். ஊர் விட்டு ஊர் போய் தான் அந்த பேர் போல் பட்டப்படிப்புக்கு உண்டான விரயம் செலவு பயணத்தை பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா தொழிலுக்காக விரயம். ஓகேங்களா? அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம உடல் உழைப்பு விரயம், நம்ம செயல்பாட்டு விரயம். அப்போ அது மூலம் வருமானத்தை ஈட்டணும்னா கண்டிப்பாக வருமானத்தை ஈட்டக்கூடிய பாயிண்ட்டை கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ அது அப்போ எங்கே கொடுக்குங்க? ஊர் விட்டு ஊர் போனால் மட்டும்தான் அந்த அமைப்பில் கொடுக்கும். அப்போ மாவட்டத்துக்கு மாவட்டம், மாநிலத்துக்கு மாநிலம், ஏரியா டு ஏரியா. ஓகேங்களா?
அந்த மாதிரி அமைப்பில் போனால் மட்டும் இது ஒரு சாத்தியமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா 2 சம்மந்தப்படுது, 7 10 சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயமாக நம்ம மனைவிக்கு கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவு வந்து இது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேஷன் பஞ்சாயத்துன்னு போய் கடைசியாக பார்த்தீங்கன்னா அது வேறு எங்கேயோ போயிடும். ஓகேங்களா? அப்போ பெரிய பிரச்சனை வரும். அப்போ அது மூலியம் பார்த்தா கொஞ்சம் பார்த்து உஷார் சூதனமாக இருக்கணும். அப்புறம் அது இல்லைனாக்கா மனைவி கூட பார்த்தீங்கன்னாக்கா தூரத்து பயணம் போகக்கூடிய செலவினம் வரும். இல்லை அதில் அவங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு படுக்கறை செலவு வரும். படுத்து அது ஆணாலும் பெண்ணாலும் படுத்து இருந்திருப்பாங்க. அது கூட செலவினத்தை நம்ம பண்ணி அவங்களை சரி பண்ணி நம்ம இது பண்ணி நடத்துகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குடும்பத்தில் ஒரு விரயம் இருக்குங்க. அப்போ குடும்பத்தோடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிரிவலம் போகிறது, ஒரு மலையேறி போகிறது, ஊர் டூர் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி ஒரு அப்போ போயிட்டு வந்துட்டு இருந்தோம்னாக்கா பெருசாக பாதிப்பு இருக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ குடும்ப விரையம் நீங்கள் பண்ணணும். சரி, ஓகேங்களா? சரி, அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் அங்கே என்ன இருக்குதுங்க? அங்கே அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீர்த்திக்கு சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ கீர்த்திக்கு சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இருக்க உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் 7 கோடி 10 கோடி அங்கே இருக்காருன்னா அப்போ 12 சம்மந்தப்படுது, 3 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ 3 சம்மந்தப்பட்டு 7 10 பயணிக்குது இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நாம் இடம் விட்டு இடம் மாதிரி தாங்க இருக்கணும். நம்ம காலகட்டங்களில் தொழில் வந்து நிலையாக பண்ண முடியாது. தொழில் ஒரு விரயம், தொழிலை பார்த்து கவனம் வேணும். ஓகேங்களா? தொழிலில் பார்த்தீங்கன்னா திருட்டு போகிறதுக்கு உண்டான வழி வழி வழிவகுத்து கொடுக்கும். இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டு தொழில் இந்த மாதிரி காலகட்டத்துக்கு உஷாராக இருக்கணுங்க. அதே மாதிரி நான் பார்த்தீங்கன்னாக்கா அது தொழில் விஷயமாக வெளியூர் போகிறது, வெளியூர் பயணம் பண்ணுறது, தொழில் விஷயமாக பார்த்தீங்கன்னாக்கா உல்லாசம் பண்ணுறது. அவள் தொழில் விஷயம் லைனுக்கு போவீங்க, அங்கே உல்லாசத்துக்கு செலவு பண்ணுறது. ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்க. அப்போ கண்டபடி செலவு செய்கிறது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத உணவு, நல்ல உணவு, கெட்ட உணவு, அங்கே போன பார்த்து உணவு நம்ம சேராது. அது மூலியம் விரயம் செலவு, நம்ம படுக்கறை செலவு பண்ணுவோம். இந்த மாதிரி பல கோணத்தில் நம்மளுக்கு விரயம் செலவு ஆகக்கூடிய ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய விஷயம் தாங்க. ஓகேங்களா? நீங்கள் இப்போ இடம் விட்டு இடம் இதெல்லாம் பார்த்து நச்சுவாக பண்ணீங்கன்னாக்கா சிறப்பு அம்சத்தை அடைவீங்க, ஓரளவுக்கு பயணிச்சு அடைவீங்க. இது ஃபாலோ பண்ணி சிறப்பு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும்.
எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பா உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.